அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 3 முறை முதலமைச்சராக இருந்தவரும், செல்வி ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு அக்கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவருமான பலமுறை சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்ற O Panneerselvam அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்று சொல்லி விடுத்த அந்த அறிவிப்பும், அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்விக்காக அளிக்க வேண்டிய அந்த நிதியை நிறுத்திய பாஜக அரசை கண்டித்து அவர் வெளியிட்ட அறிக்கையும் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய பூகம்பத்தையே உருவாக்கிவிட்டது என்று சொல்லலாம். காரணம் என்னவென்றால், தன்னை சந்திக்க மறுத்த மோடிக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக எனக்கும் சுயமரியாதை இருக்கிறது என்று சொல்லி, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி அவர் தனித்த அரசியலை முன்னெடுக்க முற்பட்டதுதான் பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு மூக்கறுப்பாகவும் Edappadi Palanisamy க்கு ஒரு இடியாகவும் இறக்கியிருக்கிறது.